ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம TNPSCல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஜெனரல் tamil டாபிக் தான் பார்க்க போறோம். நம்ம TNPSC எடுத்துக்கோங்க, இல்ல TNSURB எடுத்துக்கோங்க, எல்லாத்துலயுமே வந்து இந்த செய்வினை வாக்கியம், செயல்பாட்டு வினை வாக்கியம் இது நம்மளுக்கு முக்கியமா கேட்பாங்க. கரெக்ட்டுங்களா? இதே இங்கிலீஷ்ல சொன்னா active voice and passive voice சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனா தமிழ்ல அப்படின்னு சொல்லும்போது நம்ம கேர்ஃபுல்லாவே கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கு. ஓகேங்களா? ஒண்ணு இல்லை, அது ரெண்டே டாபிக் தானே, இது வந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்ற பட்சத்துல இது நம்ம 2 நிமிஷம் கொடுத்து ஒரு கிளியர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம TNPSC question அடிச்சு தூள் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, செய்வினை வாக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது செய்வினை வாக்கியம், செய்வினைனா என்ன அப்படின்னா முதல்ல எழுவாய்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எழுவாய் கான்செப்டை வச்சு நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு செய்வினை அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? எழுவாய் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எழுவாய் அப்படின்னு சொல்லும் போது ஒண்ணும் இல்ல, ஒரு வாக்கியத்தை நம்ம எழுத ஸ்டார்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. இங்கேயே பாருங்களேன், கம்பர் ராமாயணத்தை இயற்றினார் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இதே திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கம்பர் அப்படிங்கிறது தான் இங்க எதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்றோமோ, இங்க எதை வச்சு ஆரம்பிக்கிறோமோ, எங்க எதை வச்சு நம்ம எழுந்து வந்து நம்ம ஆரம்பிக்கிறோமோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை வச்சு ஆரம்பிக்கிறோமோ அதுதான் இங்க எழுவாய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? எதை வச்சு ஆரம்பிக்கிறோமோ அதுதான் இங்க எழுவாய். ஓகேங்களா? எதை வச்சு இந்த தொடர் வாக்கியமே அமைய போகுதோ அதுதான் இங்க எழுவாய் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்ப இங்க எழுவாய்ன்றது இங்க என்னது? கம்பரை வச்சுதான் ஆரம்பிக்கிறோம், கம்பரை வச்சுதான் ஒரு வாக்கியத்தை இப்ப சொல்ல போறோம். அப்ப அப்படின்னா இங்க கம்பர் தான் இங்க எழுவாய். இந்த எழுவாய் ஒரு வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். இந்த எழுவாய் சொல்லியாச்சு. இப்போ ஒரு பெயர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை அப்படியே விட்டுருங்க. அப்படியே இங்க வாங்க, ஒரு வினையை வச்சு இங்க முடியுதா? முடியும் போது என்ன ஆகுது? ஒரு வினை சொல்ல வச்சு முடியும். இயற்றினார், இயற்றினார் அப்படிங்கிறது ஒரு செயல். ஓகேங்களா? அப்போ ஒரு செயலை வச்சு முடியுது அப்படின்னா இந்த எழுவாய் இந்த செயலை வச்சு முடியும் போது இது செய்வினை வாக்கியம். ஓகேங்களா? அதாவது சீதை மான், இப்போ சீதை மான்களை விரும்பினார். சீதை அப்படிங்கிறது இங்க எழுவாய். ஓகேங்களா? மான்கள் அப்படிங்கிறது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா செய்படு பொருளும் இங்க இன்வால்வ் ஆகும். எப்படின்னு கேக்குறீங்களா? எப்படின்னா இப்ப செய்படு பொருள் அப்படின்னு சொல்லும்போது எந்த இடத்துல இப்ப சீதை அப்படின்றது மெயின். ஓகேங்களா? எழுவாய் வருது. நெக்ஸ்ட் நடுவுல வருது இல்லையா? இந்த நடுவுல வர விஷயம் தான் இங்க செய்படு பொருள். ஓகேங்களா? நடுவுல வர விஷயம் தான் என்னது? செய்படு பொருள். அதே மாதிரி முடியும் போது விரும்பினாலும் ஒரு வினை சொல்ல வச்சு முடியுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி முடிகிறது தான் நம்மளுக்கு செய்வினை வாக்கியம். கம்பர் ராமாயணத்தை இயற்றினார். இப்போ கம்பர் அப்படிங்கிறது இங்க என்னது? எழுவாய். இயற்றினாருங்கிறது வினைமுற்று. அதே மாதிரி ராமாயணம் அப்படின்னு சொல்றது இங்க செய்படு பொருள். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து சீதை மான்களை விரும்பினார். சீதைங்கிறது தான் இங்க எழுவாய், மான்களை அப்படிங்கிறத இங்க செய்படு பொருள். நெக்ஸ்ட் பயனிலை என்னது? முடியும் போது வினையை வச்சு முடியுது, விரும்பினாள் அப்படிங்கிறதா இங்க பயனிலை. சரிங்களா? சோ இப்போ இந்த மாதிரி அமையிறது எல்லாமே செய்வினை வாக்கியம். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா செயற்பாட்டு வாக்கியம். செயற்பாட்டு வாக்கியம்னா ஒண்ணும் இல்ல. இப்ப அங்க நம்ம பார்க்கும்போது செய்படு பொருள் நம்ம நடுவுல ஒண்ணு வச்சிருந்தோமா, நடுவுல ஒண்ணு வச்சிருந்தோமா, அதுவே வந்து இப்ப என்ன ஆயிடும் அப்படின்னா அப்படியே இங்க வந்து எழுவாயா மாறிடும். ஓகேங்களா? செய்படு பொருள் என்னவாயிடும்? எழுவாயா மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள், முருகன் பாடம் படித்தான் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து செய்வினை. அதே பாடம் முருகனால் படிக்கப்பட்டது அப்படின்னா அது வந்து செயற்பாட்டு வினை. ஓகேங்களா? என்னது? செயற்பாட்டு வினை. ஏன்னா செயற்படு பொருள் உங்களுக்கு என்னவா மாறிடுச்சு அப்படின்னா பாடம் அப்படிங்கிறது நடுவுல இருந்ததுன்னா அது நம்ம செயற்படு பொருளா பார்த்திருப்போம். இந்த பாடமே இப்ப முன்னாடி வந்து நம்மளுக்கு எழுவாயா மாறிடுச்சு. என்னவா மாறிடுச்சு? எழுவாயா மாறிடுச்சு. அப்ப இந்த மாதிரி அமைகிற விஷயங்கள்லாம் செயற்பாட்டு வினை வாக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், வீடு அவனால் கட்டப்பட்டது. இப்ப நம்ம நார்மலா படிக்கும்போது வீடு அவனால் கட்டப்பட்டது, அவன் வீடு கட்டினான் அப்படின்னு படிச்சா அது செய்வினை. வீடு அவனால் கட்டப்பட்டது, வீடு அப்படியே முன்னாடி கொண்டு வந்து அவன் அப்படியே பின்னாடி இங்க நடுவுல கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா வீடு அவனால் கட்டப்பட்டது அப்படின்னும் போது இந்த வீடு அப்படிங்கிறது எழுவாய், செய்படு பொருள் எழுவாயா இங்க வந்துருச்சு. அப்போ இது வந்து செயற்பாட்டு வாக்கியம். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி இங்க ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்து மறைந்து வரும். ஓகேங்களா? மூன்றாம் வேற்றுமை உருபு தான் நம்ம ஆள்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? மூன்றாம் வேற்றுமை உருபு தான் என்னது நம்மளுக்கு ஆள். அதே மாதிரி செயற்பாட்டு வினை வாக்கியத்துல எப்படி ஆள் மறைந்து வருதோ இல்ல வெளிப்படையா வருதோ எப்படி வேணா வரலாம். ஓகேங்களா? வெளிப்படையா வரலாம், மறைந்தா வரலாம். இந்த மாதிரி மோஸ்ட்லி நம்மளுக்கு வெளிப்படையா தான் வரும். ஸோ இந்த மாதிரி வெளிப்படையா வரும்போது நம்மளுக்கு செயற்பாட்டு வினை வாக்கியம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செய்வினை அப்படின்னு சொல்லும்போது இங்க நம்மளுக்கு இரண்டாம் வேற்றுமை உருபு வரும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ அப்படிங்கிறது வெளிப்பட்டோ இல்ல மறைந்தோ வரலாம். ஓகேங்களா? ராமாயணத்தை ஐ வந்துருச்சா? அதே மாதிரி மான்களை ஐ வந்துருச்சா? அன்பரசு சோறு உண்டா, சோறை சோற்றை. ஓகேங்களா? ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கீங்க. அப்போ இங்க நம்மளுக்கு ஐன்றது வெளிப்படையா வரலாம், மறைந்தும் வரலாம். இதுதாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இதுல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வந்து அப்படின்னா நீங்க கண்டிப்பா எழுதுங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கான மார்க் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இது பார்க்க ஒரு 2 நிமிஷம் இல்ல 5 நிமிஷம் ஆகுமா? அவ்வளவுதான். 2 மார்க் அப்படியே ஓரமா எடுத்து வச்சுட்டு உங்க வேலையை பார்த்துட்டு படிச்சுட்டே இருங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த டாபிக் உங்களுக்கு வேணும்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோஸ் கண்டிப்பா நம்ம சேனல்ல ரெகுலரா வரும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.